காசால இருக்கக்கூடிய மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த இனப்படுகொலை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் அறுபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட காசா மக்கள் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பச்சிளம் குழந்தைகள் ஆயிரக்கணக்கானோர் பசியாலையும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலையும் தினம் தினம் உயிரிழந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உலகத்துக்கு வெளியில காட்டுறது பத்திரிகையாளர்கள் தான். அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களே கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. இது அறிவிக்கப்பட்ட ஒரு எண்ணிக்கை தான். அறிவிக்கப்படாத எண்ணிக்கைன்னு பார்த்தா இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சிபிஜே சொல்லுது. இப்படி இஸ்ரேலால படுகொலை செய்யப்பட்ட ஒவ்வொரு பத்திரிகையாளர்கள் குறித்தும் உலக அரங்குல அவதூற பரப்பக்கூடிய வேலையை இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவத்தினுடைய உளவு பிரிவு செஞ்சிருக்கு. பிளஸ் நைன்டீன் செவன்டி டூ மற்றும் லோக்கல் கால் அப்படிங்கிற இஸ்ரேலோட ரெண்டு ஊடகங்கள் நடத்தின விசாரணையில தான் இந்த மோசமான ஒரு விஷயம் அம்பலமாகியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி உருவாக்கப்பட்டதுதான் அங்கீகரிக்கப்பட்ட பிரிவு அப்படிங்கிற இஸ்ரேலோட உளவு பிரிவுகள்ல ஒண்ணு. அந்த பிரிவினுடைய வேலை என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ராணுவத்தையோ இஸ்ரேல் நாட்டையோ பாதுகாக்கிறதுக்காக அது உருவாக்கப்படலை. மாறா காசா மீது நடத்தப்படக்கூடிய அந்த இன அழிப்பு குறித்து உலகரங்குல தவறான தகவல்களை பரப்பி காசா மக்கள் மீதும் அங்க இறந்து போன பத்திரிகையாளர்கள் மீதும் ஒரு தவறான அவதூறான கருத்துக்களை பரப்புறதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட பிரிவு தான் இந்த அங்கீகரிக்கப்பட்ட பிரிவு அப்படிங்கிற பிரிவு. இதோட வேலை என்ன அப்படின்னா, காசால படுகொலை செய்யப்பட்ட ஒவ்வொரு பத்திரிகையாளர்களையும் குறிவைத்து அவங்கள கொலை செய்ததுல எந்த தவறுமே கிடையாது, அவங்க குற்றமற்றவர்கள் கிடையாது அப்படின்னு உலகரங்குல தவறான மோசமான அவதூறுகளை பரப்பி மற்ற நாடுகளோட ஆதரவை பெறணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு தவறான அறிக்கைகளையும் தவறான தகவல்கள் நிறைந்த அறிக்கைகளையும் உருவாக்கி அனுப்பி அதன் மூலியமா தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஆதரவையும் பெற்று ஆயுதங்கள் வழங்குறத உறுதிப்படுத்துறதுக்காக மட்டுமே இந்த வேலையை ரொம்ப குறிப்பா செஞ்சிருக்கு இந்த உளவு பிரிவு. அண்மையில இஸ்ரேலோட வான்வெளி தாக்குதல்ல குறிவைத்து படுகொலை செய்யப்பட்ட பிரபல அல் ஜசீரா பத்திரிகையாளரான அனாஸ் அல் ஷெரீப் இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பதினேழாவது ஆண்டு வரைக்கும் ஹமஸ்களோட தொடர்புல இருந்தாரு அப்படின்னு ஆதாரமற்ற கட்டுக்கதைகளை உருவாக்கி அதையே அறிக்கையாவும் மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொல்லப்பட்ட இஸ்மாயில் அல்கவுல் இவர் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு ஹமஸ்ல ஒருத்தராவே இருந்தாரு அப்படின்னு ஆதாரமற்ற கட்டுக்கதைகளை உருவாக்கி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் எண்ணற்ற பத்திரிகையாளர்களினுடைய படுகொலைக்கு பின்னாடி அவர்களுடைய தவற சரி அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக பொய்யான தவறான சித்தரிக்கப்பட்ட அறிக்கைகளை உருவாக்கி இன்னைக்கு உலகம் முழுவதும் பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கு இஸ்ரேல் ராணுவம். ஒரு போர்க்களத்துல பத்திரிகையாளர்களை குறிவைத்து தாக்குறது, அந்த நடவடிக்கையை நியாயப்படுத்துறதுக்காக உளவு பிரிவுகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு இன்னைக்கு மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் அதிகாரி ஒருத்தர் காசால இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையுமே எங்களுக்கு எதிரி, எல்லாரையுமே நாங்க அழித்து கட்டுவோம் அப்படின்னு ரொம்பவே மோசமா கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத வகையில பேசியிருந்தாரு. இதற்கு பல நாடுகளும் தங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா இந்த போர் ஆரம்பிக்கும் போது இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்த பல நாடுகள் இன்னைக்கு தங்களோட ஆதரவையும் திரும்ப பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்படி காசால ஒரு உயிர் கூட இல்லாம அழித்தொழிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னைக்கு இஸ்ரேல் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா தான் ஜெருசலேமுக்கு பக்கத்துல இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய இடத்துல இ ஒன் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்க போறதா இஸ்ரேல் நாட்டினுடைய நிதி அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த இ ஒன் திட்டம் அப்படின்னா என்னன்னா, ஜெருசலேமுக்கு பக்கத்துல இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள், வணிக வளாகங்கள் போன்ற கட்டிடங்களை கட்டுறது. இது கடந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறி பல நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சதுக்கு பிறகு இந்த திட்டம் அப்படியே முடக்கப்பட்டிருந்துச்சு. அந்த திட்டத்தை திரும்ப நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஈ ஒன் திட்டத்தின் மூலியமா பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடே உருவாகிறதுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்படி ஒரு நாடு உருவாகாம போறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இதனால இருக்கு. தொடர்ச்சியா ஒரு நாட்டினுடைய பரப்பளவு இருக்கும்போதுதான் அது ஒரு தனி நாடா உருவாக்க முடியும். ஆனா பாலஸ்தீனத்துல இடையில ஒரு குறிப்பிட்ட இடத்தை இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருக்கிறதுனால பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அதனால இஸ்ரேலினுடைய இந்த ஈ ஒன் திட்டத்தையும் உலக நாடுகள் கண்டிப்பா இன்னைக்கு எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. இப்படி ஒரு நாட்டையும் நாட்டு மக்களையும் மொத்தமா இன அழிப்பு செய்யக்கூடிய வேலையில இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாடு சுதந்திரமா ஈடுபடுறத நம்மளால சாதாரணமா கடந்து போயிட முடியாது. இன்னைக்கு அமெரிக்கா மாதிரியான ஒரு ஏகாதிபத்திய நாட்டோட கைகோர்த்துக்கிட்டு இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த அடாவடித்தனத்தை நாளைக்கு அதே இரண்டு நாடுகள் சேர்ந்துக்கிட்டு வேறு ஒரு நாடு மேல செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த அமெரிக்கா மாதிரியான ஏகாதிபத்திய நாடுகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு நாடு திரும்பிச்சு அப்படின்னா அந்த நாட்டுக்கும் இதே நிலைமை தான் ஏற்படும். அது நம்ம இந்தியாவாக இருந்தாலும் சரி. அதனால இந்த மாதிரியான செயல்களுக்கு நிச்சயமா சீக்கிரமாவே இந்த காசா மக்களினுடைய வாழ்க்கையை திரும்ப பெற்று கொடுக்கறதுக்காக இங்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஒருமித்த குரலோட குரல் எழுப்பியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான விளைவுகளை பிற்காலத்துல நம்மளுமே சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.